ஒரு மாளிகையில் நடந்த அதிபயங்கர சம்பவத்தை பற்றி பார்ப்போம். கிராமத்து எல்லையில் நூறு வருட பழையமையான மாளிகை ஒன்று இருந்தது. அந்த இடம் வழியாக பறவைகள் பறக்காது. கிராமத்தவர்கள் யாரும் அங்கே போக மாட்டார்கள். அந்த மாளிகை பற்றி பலவித கதைகள் இருந்தன. இரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு அங்கு யாரோ அழும் சத்தம் கேட்கும். கதவுகள் தானாக மூடப்படும். கண்ணாடிகளில் பார்ப்பவரின் முகமில்லாமல் அந்நிய முகங்கள் தெரியும். ஆனால் இவை எல்லாம் கிராம கிசுகிசுதான் என்று நினைத்தாள் மாளவிகா. அவள் கல்லூரியில் படிக்கும் மாணவி. பேய்கதைகள், சூனியம் ஆகியவற்றில் அவளுக்கு நம்பிக்கை இல்லை. அங்கு பேயே இல்லை என்று நிரூபிக்க நான் மாளிகைக்குச் சென்று பார்ப்பேன் என்று தன் நண்பர்களிடம் சொன்னாள். அந்த இரவு பன்னிரண்டு மணிக்கே ஒரு சிறிய டார்ச் லைட், தண்ணீர் பாட்டில் மட்டும் எடுத்துக்கொண்டு மாளவிகா அந்த மாளிகைக்குச் சென்றாள். மாளிகையின் கதவை திறக்கும்போது ஒரு வித சத்தம் எழுந்தது. உள்ளே சென்றவுடன் சுவர்கள் முழுவதும் தூசி மற்றும் பழைய ஓவியங்கள், அங்கங்கே கிழிந்த திரைகள், தரையில் உடைந்த கண்ணாடி துண்டுகள் ஆகியவை இருந்தது. மாளவிகா ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போதும் அவளுடைய சத்தம் மட்டும் அந்த இடம் முழுக்க ஒலித்தது. அவள் மனதில் பயம் ஒன்றும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆனால் திடீரென்று பின்கதவு பேய் அடித்தது போல சத்தமாக மூடப்பட்டது. அவள் நடுங்கினாள். யாராது என்று கூப்பிட்டாள். பதில் இல்லை. அவள் மாளிகையில் பழைய பெரிய கண்ணாடி ஒன்றை கண்டாள். அதில் பார்த்தபோது தன் முகமே தெரிந்தது. ஆனால் சில நொடிகளில் அந்த பிரதிபலிப்பு மாறத் தொடங்கியது. கண்ணாடியில் இருந்தது மாளவிகா இல்லை. மாறாக சிவந்த கண்களும் வெளிறிய முகமும் கொண்ட ஒரு பெண் அங்கே நின்றிருந்தாள். அவள் மெதுவாக ஆழ்ந்த குரலில், என் இடத்தை யார் தொந்தரவு செய்கிறது என்று கேட்டாள். மாளவிகாவின் கைகள் குளிர்ந்துவிட்டன. மாளவிகா பின் சென்று கதவை திறக்க முயன்றாள். ஆனால் எல்லா கதவுகளும் மூடியிருந்தன. அவள் சுவற்றில் தொங்கியிருந்த ஓவியங்களை கவனித்தாள். ஒவ்வொரு ஓவியமும் பெண்களின் முகங்களையே காட்டியது. சிலர் அழுது கொண்டிருப்பது போல, சிலர் கத்துவது போலவும் இருந்தது. அவள் அதிர்ச்சியடைந்தாள். ஒவ்வொரு ஓவியமும் அந்த மாளிகையில் மரணமடைந்த பெண்களின் ஆவி சிறைப்பட்டிருப்பதை உணர்த்தியது. ஒரு ஓவியத்தில் இருந்த பெண் வாய் அசைத்தாள். நீயும் எங்களோடு சேர்ந்து விடுவாய். இரட்டை மேற்கோள் குறி என்று அந்த சிவந்த கண்கள் கொண்ட பேய் மெதுவாக அவளுக்கு அருகில் வந்தது. மாளிகை முழுவதும் குளிர்ந்த காற்று வீசியது.
மாளவிகாவின் மூச்சு திணறத் தொடங்கியது. அவள் இறுதி முறையாக கதவை தட்டினாள். தயவு செய்து திறக்கவும் என்று கத்தினாள். அவள் கண்களை மூடிய நொடியிலேயே முழு இடமும் அமைதி. மறுநாள் காலையில் கிராமத்தவர்கள் மாளிகை கதவை திறந்தனர். அங்கு எதுவும் இல்லை. மண்ணில் விழுந்திருந்தது ஒரு டார்ச் லைட் மட்டும் கிடந்தது. ஆனால் சுவற்றில் புதிதாக ஒரு ஓவியம் தோன்றியிருந்தது. அதில் மாளவிகாவின் முகம். அவள் இப்போது அந்த மாளிகையின் சிறைப்பட்ட ஆன்மாக்களில் ஒருத்தி. மீண்டும் சந்தி.